வணக்கம். நாங்கள் வந்து சாரீ கவர் தைச்சிருக்கோம். Gold colour, maroon, blue, red அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலர்லேயுமேவும் சாரீ கவர் தச்சு வச்சுருக்கோம். ஜிப்பு ரன்னர்லாம் போட்டு ஒரு கவர்க்குள்ளே ஒரு சாரியை நல்லா மடித்து உள்ளே வச்சுக்கலாம். பட்டு சாரியில் ஸ்டோனு, மிரர் இந்த மாதிரி என்ன இருந்தாலும், வெள்ளி ஜருகை, கோல்டு ஜருகை, என்ன பட்டு சாரியாக இருந்தாலும் மடித்து அதுக்குள்ளே வச்சுக்கலாம். அப்புறமா சாரீ பாக்ஸ் போட்டு வைக்கணும் அப்படின்னாலுமேவும் சாரியை ஃப்ளீட்ஸ் எடுத்து பாக்ஸ் போட்டு வைக்கணுனாலும் உள்ளே வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ட்ராவல்லையும் ஒவ்வொரு சாரீ அதுக்குள்ளே வந்து ப்ளவுஸ், இன்ஸ்கர்ட்டு, ஜுவல்ஸு எல்லாமே வச்சு நம்ம ஜிப்பு போட்டு மூடிட்டு உள்ளே ஒரு ட்ராவல் பேக்குள்ளே வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். இந்த சாரீ கவர் வந்து சூப்பராக இருக்குது. வேறு சுடியும் வச்சுக்கலாம் இதுக்குள்ளே. சுடிதார், ஷால், ஜிம்மிஸ் இந்த மாதிரி எல்லாமே உள்ளே வச்சு வச்சுக்கலாம். நல்லா இருக்குது. கோல்டு கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் இது வந்து ப்ளவுஸ் பிட்டில் தான் தைச்சிருக்கோம். உள்ளே வந்து நல்ல லைனிங்லாம் போட்டு அடிச்சிருக்கோம். எதுவும் பிடிச்சி இழுக்காது. சாரீலலாம் ஸ்டோன் இருந்தால் எதுவும் பிடிச்சி இழுக்காது. Yellow colour, maroon colour, blue colour, orange, green.
உங்களுக்கும் இந்த மாதிரி சாரீ கவர்லாம் வேணும்னா சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி தர்றோம். நன்றி.